ஏதோ ரொமான்டிக் சைடுன்னு சொன்னாங்க யாரோ.
இல்லை,
ஆல்வேஸ் ரொமான்டிக் அப்படி
ரொமான்ஸ் வேண்டாமா?
யாரோ சிங்கிள் தான் போல பயங்கரமா.
பரவாயில்ல, படம் பாருங்க, அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்க. It's a musical love story, பாருங்க and then see if you like it. What is your name?
My name is Varda. Varda.
Varada.
புயல் பேர் வச்சிருக்காங்க.
இங்க யாருமே இவ்வளோ அழகாக பார்த்துருக்க மாட்டாங்க. And I think I'm in love with you. All the very best <laughs> to the students and to the management. And uh, finally A V work ஆச்சு. So thank you. Anna, thank you. யார் யார் A V play பண்ணீங்களோ.
அது வந்து ஒரு வைப் வேணும்ல, அந்த வைப்பு காரணம் யாரு? அர்ஜுன் தாஸ் இல்ல.
ஆல்சோ என்னோட ஏவி யார் கிரியேட் பண்ணாங்களோ, big thank you them. Thank you, thank you.
And என்னோட ஏரியா போட்டு உள்ள வச்சிருக்கவனுக்கு ரொம்ப thanks தான்.
ஆனா லாஸ்ட் வரைக்கும் போட்டுறாதீங்க சரியா? But okay, coming to you, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், சூப்பராக இருக்கேன். How you?
I'm good as well, thank you. And பசங்கெல்லாம் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி காலையிலேருந்து அவங்க ஃபுல் எனர்ஜி நீங்கள் வரதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
I am really sorry. என்கிட்ட இந்த டைம் தான் சொன்னாங்க, என்ன உள்ள உட்கார வச்சிருந்தாங்க. இவன் சொன்னதெல்லாம் பொய், அதுக்கு நான் பொறுப்பு இல்லை.
ஐயா வேலை மேலெல்லாம் சத்தியெல்லாம் பண்ணிட்டேன்.
நான் சொன்னல அப்பவே.
நான் உள்ளதான் இருந்தேன், நீ கூப்பிடுவேன் கூப்பிடுவேன்னு சொல்லி அவன் கூப்பிடவே இல்லை. So it's not on me, but I'm sorry for having kept all of you waiting. Sorry, I'm really sorry. But I hope உங்க எல்லாருக்கும் you had a fun evening, a day rather.
ஆனால் நான் வந்து சொல்ல வந்து வேற விஷயம். நீங்கள் வந்து இப்போ டான்ஸ் ஆட போறீங்க, எல்லாம் பாட்டு பாட போறீங்க, ஏதாவது குட் நியூஸ் சொல்லுவீங்கன்னு நான் சொன்னால் நீங்கள் என்ன சாரி சொல்லிட்டு முடிக்கிறீங்க?
என்ன குட் நியூஸ் சொல்லணும்?
டான்ஸ் இல்லைனா பாட்டு எங்கள் எங்கள் மக்களுக்காக
ஆ, நான்
ஆ
டான்ஸ் டான்ஸ் ஆடலாம், பாட்டு பாடலாம்.
அங்கே போய் பார்க்குறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஆடலாம், நோ ப்ராப்ளம்.
ஆ வேணாம் வேணாம், ஐயோ
ஆ
புரியலையே.
டான்ஸ் பாடலாம் வேணாம். இப்போ நம்ம சவிதா காலேஜ் கேர்ள்ஸ் இருக்காங்களா, அவங்களுக்காக ஒரு டைலாக் ஒன்று வச்சுப்போம். நம்ம சினிமா டைலாக்கே மாற்றிடுவோம். ஆன் ஸ்பாட் யோசித்தேன். இந்த ஃபோட்டோவில் பத்து சவிதா காலேஜ் பொண்ணுங்க நம்பர் இருக்கு, அதை கரெக்டாக கொண்டு வரவனுக்கு லைஃப் டைம் செட்டில் பண்ணுறான், அவ்வளோதான். உங்களால் முடியும். வாங்க, இந்த ஃபோட்டோவில் பத்துக்கு சவிதா காலேஜ் ஃபோன் நம்பர் இருக்கு. ஆ ஒரிஜினல் டைலாக் தான், உங்களுக்காக தான் பேசினேன். ஆ யா வேண்டாம் சொல்லுங்க.
ஆ ஏ அப்படியே இருக்குடா, என் வாய்ஸ் மாதிரி இருக்கு. கமெண்ட்ஸ் ஏதாவது டயலாக் யாரு? கம் கம் கம், வாங்க வாங்க வாங்க
ஏய் வா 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 வாடா.
வாங்க ப்ரோ. ஆ பரவாயில்ல, இன்னொரு வாட்டி வாங்க.
காலை
கம் கம்.
காலையில் வந்து இதுக்கு மேலே அவனை கூப்பிடவே கூடாதுங்கிற மாதிரி பண்ணிட்டு போயிட்டான்.
ஆ ஆ
அவனை மறுபடியும் welcome பண்ணிருக்கேன். காலையில் சூப்பராக பண்ணான் ஒரு ஃப்ரெஷர்.
அப்படியா? கம்.
இந்த காலேஜில் நிறைய எதிர்பார்த்து வந்திருக்கான், ஆனால் ஏமாந்துட்டான்.
இந்த பேப்பர்ல இந்த பேப்பர்ல
ஆ இந்த people
அஞ்சு போலீஸ்காரன் பேர் இருக்கு.
காதில் காது
அஞ்சு போலீஸ்காரன் பேர் இருக்கு.
அஞ்சு போலீஸ்காரன் பேருக்கு
ஏ ரகுவரன் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கடா, அர்ஜுன் தாஸ் மாதிரி பேச சொன்னா. ஏய் வாயில பாம்பு வச்சிரு, ஒழுங்கா பேசு.
ப்ராப்பர்லி அவன் தலை கொண்டு வரனுக்கு.
அவன் தலைகளை கொண்டு வரனுக்கு.
Life time settlement.
A thank you sir. All of you will say Delhi. நீங்க தில்லி சொல்றீங்களா? ரோலெக்ஸ் அவன் பேரு.
Not only that, கண்டிப்பாக இந்த மாதிரி காலேஜ் என்வாயன்மெண்ட்லாம் பார்க்கும்போது உங்களுக்கும் மெமரிஸ்லாம் இருக்கும். Tell us a little bit more about your college experiences and நம்ம பசங்கள்லாம் என்ன they should remember when they get out of college.
I think இங்கே தான் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, life long friends. But have fun, enjoy. எனக்கு அட்வைஸ் பண்ணுறதெல்லாம் பிடிக்காது. எனக்கு என்ன யாராவது அட்வைஸ் பண்ணாங்க எனக்கும் பிடிக்காது. So no advice to you, have fun, study hard, make good friends and have a blast.
நீங்க என்ன சொன்னாலும் அந்த பொண்ணு மட்டும் கத்திட்டே இருப்பா.
ஓகே, ஸோ இப்போ வந்து உங்களுடைய அப்கமிங்கான ப்ராஜெக்ட்ஸ் வந்து நீங்கள் எங்களுக்கு ஏதாவது ஒன்று எக்ஸ்க்ளூசிவாக இந்த ஈவெண்ட்டில் நீங்கள் வந்து சொல்லணும், நாங்கள் ஆசைப்படுறோம். யா,
அப்போவே சொன்னேன் நம்பாதீங்க அவனேன்ட்டு, கேட்டீங்களா?
இல்லை இல்லை, உண்மையாலுமே எக்ஸ்க்ளூசிவாக ஒரு
எக்ஸ்க்ளூசிவாக எதுவும் இல்லைடா. இப்போ ஒரு ரொமான்டிக் ஸ்டோரி ஒன்று பண்ண போகிறோம்.
ஓ ஃபுல் ரொமான்ஸா?
ஆமாம், பட் அதில் பிரேக்கப் இருக்கும். என்னது என்னது கேட்கல.
என்னென்ன ரொமான்டிக் சைடு,
ரொமான்டிக்
ஏதோ ரொமான்டிக் சைடுன்னு சொன்னாங்க யாரோ.
இல்லை,
ஆல்வேஸ் ரொமான்டிக் அப்படி
ரொமான்ஸ் வேண்டாமா?
யாரோ சிங்கிள் தான் போல பயங்கரமா.
பரவாயில்ல, படம் பாருங்க, அதுக்கப்புறம் டிசைட் பண்ணுங்க. It's a musical love story, பாருங்க and then see if you like it. What is your name?
My name is Varda. Varda.
Varada.
புயல் பேர் வச்சிருக்காங்க.
இங்க யாருமே இவ்வளோ அழகாக பார்த்துருக்க மாட்டாங்க. And I think I'm in love with you.